வணக்கம். நம்மீது ராமாயணம் மகாபாரதம் திணிக்கப்பட்ட போது நமக்கான நெறியை சொல்பவர் திருவள்ளுவர் தான் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam திருமானூரில் உள்ள தனியார் பள்ளியில் விஜிபி உலக தமிழ் சங்கத்தின் சார்பில் நூற்றி இருபத்தி ஐந்தாவது திருவள்ளுவர் சிலை திறப்பு விழா விஜிபி உலக தமிழ் சங்கத்தின் தலைவர் விஜிபி சந்தோஷம் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு திருவள்ளுவர் சிலையை திறந்து வைத்து மரியாதை செலுத்தினார். திருவள்ளுவர் சிலை திறப்பை ஒட்டி பள்ளி மாணவர்கள் திருவள்ளுவர் போல் வேடமணிந்து உலா வந்தனர். மேலும் நமது பாரம்பரியம் கலைகளை பறைசாற்றும் வகையில் பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேசிய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், தமிழ்நாட்டு மக்களின் அடையாளமாக திகழ்பவர் திருவள்ளுவர். நம் மீது ராமாயணம் மகாபாரதம் போன்ற இதிகாசங்கள் திணிக்கப்பட்ட போது நமக்கான நெறியை சொல்பவர் திருவள்ளுவர் என கூறி கலைஞர் திருவள்ளுவர் எப் எப்பொழுதும் மக்கள் மனதில் நிலை நிறுத்தும் வகையில் சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தை நிறுவினார். மேலும் கன்னியாகுமரியில் திருவள்ளுவரின் நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரமுள்ள சிலையும் நிறுவப்பட்டுள்ளது. எனவே நமக்கான அடையாளமாக திகழ்பவர் திருவள்ளுவரே. கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டு இருபத்தி ஐந்து ஆண்டு நிறைவு விழா தற்பொழுது வெற்றிகரமாக தமிழ்நாட்டு தமிழ்நாடு அரசின் சார்பில் கொண்டாடப்பட்டுள்ளது. திருவள்ளுவர் புகழை அனைத்து இடங்களிலும் கொண்டு சேர்க்கும் பணியே முக்கியமானது என கூறினார். இந்நிகழ்ச்சியில் உலக தமிழ் சங்கத்தின் நிர்வாகிகள், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இருந்து வந்திருக்கின்ற அண்ணன் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற மாணவ செல்வர்களே, மாணவருடைய பெற்றோர்களே, எப்பொழுதும் தமிழுக்கும் தமிழ் சார்ந்த பணிகளுக்கும் விழா எடுத்து அவரே ஒரு விழா நாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றவர். அவர் மாத்திரமல்ல, அவர் குடும்பமே, அம்மா கனகையாக இருந்தாலும் தம்பி முகில்வேந்தனாக இருந்தாலும் இந்த பணியிலே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு ஒரு மாபெரும் பணிகளை செய்து வருவார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா என்றவுடன் அவர் குறித்த நூறு நூல்களை பல்வேறு தமிழறிஞர்களை கொண்டு எழுத செய்து அதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கரங்களால் வெளியிட வைத்தவர். அந்த விழாவில் தான் எனக்கு மும்பையிலே கலந்து கொள்ள அழைப்பு எடுத்து நானும் கலந்து கொள்கின்ற வாய்ப்பை பெற்றேன். அதே போன்று அவை தமிழ் கோட்டகம் அமைத்து ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நிகழ்வுகளை ஒருங்கிணைப்பதாக இருந்தாலும் அல்லது உலகம் எங்கும் தமிழ் பணியை ஆற்றுவதற்கு எல்லோரையும் அழைத்து சென்று அந்த பணிகளை செய்வதாக இருந்தாலும் மிக சிறப்பான பணியை செய்கின்றவர்கள். இன்றைக்கு இந்த திரு ஐயன் திருவள்ளுவருடைய சிலையை நிறுவுகின்ற இந்த பணியை முன்னெடுத்து எங்களை எல்லாம் அழைத்தமைக்கு அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஐயன் திருவள்ளுவரை தமிழ்நாட்டு மக்களுடைய அடையாளமாக கொண்டு வந்து நிறுத்தியவர். ஐயா பாரி அவர்கள் சொன்னது போல நம் மீது ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை என்று திணிக்கப்பட்ட போது நமக்கான நெறி சொல்வது அவையல்ல, நமக்கான நெறியை சொல்லுவர் திருவள்ளுவர் தான் என்று திருவள்ளுவருடைய பெருமைகளை எடுத்துரைத்தவர். அப்படி பெருமைகளை எடுத்துரைத்தால் மாத்திரம் போதாது, என்றைக்கும் மக்கள் மனதிலே நிலைத்திருக்க வேண்டும் என்றுதான் சென்னையிலே வள்ளுவர் கோட்டத்தை கட்டினார் தலைவர் கலைஞர். தென்குமரி முனையாம் கன்னியாகுமரியிலே திருவள்ளுவருடைய சிலையை நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரத்திலே எழுப்பி இந்தியாவின் அடையாளம் வடபகுதி மாத்திரமல்ல, இந்த தென்பகுதியும் இருக்கிறது என்று நமக்கு அடையாளமாக திருவள்ளுவரை நிறுத்தியவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். அப்படி அந்த தலை ஐயன் திருவள்ளுவருடைய சிலை நிறுவப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகின்ற அந்த நிகழ்வை இந்த ஆண்டு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சிறப்பான நிகழ்வாக முன்னெடுத்து அந்த விழா வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. அந்த வகையிலே திருவள்ளுவரை எல்லோரிடத்திலும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான் நமக்கான பணியாக நாம் கொள்ள வேண்டும். அதைத்தான் நம்முடைய ஐயா வி ஜி சந்தோஷம் அவர்கள் இங்கே நூத்தி எழுபத்தி ஐந்தாவது சிலையை வழங்கியிருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதே அவருக்கு நான் நன்றி சொல்கின்ற விதமாகத்தான் நான் கலந்து கொள்கிறேன். ஏன்னா இது ஒரு சாதாரண பணி அல்ல. தன்னுடைய தொழில் உண்டு தான் உண்டு என்று இருக்க முடியும். அப்படி விருப்பப்பட்டால் தன்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு உதவி செய்ய முடியும். ஆனால் ஒரு உலக மறையாம் திருக்குறளின் பெருமைகளை எடுத்து செல்ல வேண்டும், எல்லோருக்கும் கொண்டு சேர்ந்து சேர்க்க வேண்டும் என்ற இந்த மாபெரும் பணியை அவர் செய்திருக்கிறார் என்றால் இது சாதாரண பணி அல்ல. அவருக்கு என்னுடைய வணக்கத்தை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திருவள்ளுவரே சொன்னது போல தகார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும்னா எதிர்காலத்திலே எங்கெல்லாம் திருவள்ளுவர் சிலை இருக்கிறதோ அங்கெல்லாம் ஐயா சந்தோஷம் அவருடைய பெயர் ஒலிக்கும் என்பதுதான் நாம் இந்த நேரத்தில் நாம் மனதிலே கொள்ள வேண்டியது. திருவள்ளுவருடைய சிலை கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்ட அந்த நிகழ்வை முன்னிட்டு இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற மாணவர்களுக்கு திருக்குறளை அச்சடித்து அதற்கான நிகழ்வை துவக்க வைத்திருக்கின்ற நேரத்தில் தான் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று அழைத்தார்கள். அடுத்து அடுத்த வாரத்திலே அந்த நிகழ்வை நான் துவக்கி பள்ளி மாணவர்களுக்கு அந்த திருக்குறளை கொண்டு சேர்க்கின்ற பணியை செய்திருக்கிறேன். காரணம், தன் தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னது போல இந்த குரல் தான் நம்ம எல்லாம் வழிநடத்துகின்ற ஒரு நெறியாக கொள்ள வேண்டும் என்பது எல்லோர் மனதிலும் பதிய வேண்டும். இன்னைக்கு இங்கே அந்த பாடல் பாடி அந்த குழந்தைகள் ஆடிய பொழுது மிகுந்த மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா வழக்கமாக போனால் பள்ளிக்கூடத்தில் சினிமா பாட்டை போட விட்டு நம்ம குழந்தைகளை ஆட செய்கின்ற காரியம்தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கு திருக்குறளை இசைத்து அதில் குழந்தைகள் ஆடியதில் அதை குறிப்பாக ஐந்தாம் வகுப்பு படிக்கிற அந்த பாப்பா வந்து ஒரு வரியும் விடாம அவங்க வாயசைத்து அவங்க அந்த குரலை பாடினாங்க. அங்க திரும்புங்க. அவருக்கு என்னுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இதெல்லாம் ஊக்குவிக்கப்பட வேண்டிய செயல். இதே போன்று எல்லோரும் நீங்க இருக்கிற குழந்தைங்கெல்லாம் திருக்குறளை வந்து பாடணும், சரியா? ஆஹ் எனவே இந்த நிகழ்வு அதே போல அண்ணன் பாரி அவர்கள் எல்லோரும் முனைவராக தான் இருப்பாங்க. இவர் முது முனைவர், அதாவது முனைவர்கள்லேயே இன்னும் கூடுதலான பட்டங்களை, ஆய்வு ஆய்வு பட்டங்களை, அதுவும் பாரதிதாசனுடைய நூல்கள் குறித்து கவிதைகள் குறித்து ஒரு ஆய்வு செய்து பட்டம் வாங்கியவர். நம்முடைய மண்ணின் மைந்தர் செந்துறையை சேர்ந்து இன்றைக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை தலைவராக, மொழியியல் துறை தலைவராக கோல வச்சுக் கொண்டிருக்கின்றவர். தமிழ் பல்கலைக்கழகத்தின் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர். எங்களுக்கெல்லாம் ஆசை அவர் வருங்காலத்தில் ஒரு துணைவேந்தராக வந்து நம்முடைய பகுதிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று அவரும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்றார்கள். எனவே இந்த நிகழ்வு என்பது ஒரு மனதிற்கு நிறைவான நிகழ்வு. எத்தனையோ நிகழ்ச்சியில நம்ம கலந்துக்கலாம். ஆனா திருவள்ளுவருடைய சிலை திறக்கின்ற ஒரு நிகழ்விலே நாம் கலந்து கொண்டு எதிர்கால வரலாற்றில் நாமும் அதில் பங்கெடுத்தோம் என்கின்ற வாய்ப்பு கிடைப்பது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த தேதியை இரண்டு மூன்று முறை தள்ளி போனது. எனக்கு வேற சங்கடம். அவர் அவருக்கு இருக்கின்ற பணி, அவருக்கு இருக்கின்ற அலுவல், அவர் தேதியை மாற்றி சொன்னா என்ன சொல்லுவார் எனக்கு சங்கடத்தோட ஐயா ஜெயவேந்தன் அவர்கள் சொன்னேன். இருந்தாலும் ஐயா சந்தோஷம் அவர்கள் இந்த நிகழ்வு எப்போ நடந்தாலும் நான் வரேன்னு சொல்லி பெரிய மனதோடு நேற்றே அவர் சென்னைக்கு போயிருக்க வேண்டியவர் இதற்காக தங்கியிருந்து இந்த நிகழ்வில கலந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லணும்னா இப்ப வயது எத்தனை ஐயாவை கேட்டேன், எண்பத்தி ஒன்பதுன்னு. எண்பத்தி ஒன்பது வயது இளைஞராகத்தான் இருக்கிறார். எண்பத்தி ஒன்பது வயது நம்மெல்லாம் வந்து இந்த அளவுக்கு நடமாடுவோமா, வந்து பாட்டு பாடுவோமா, திருக்குறளை பத்தி பேசுவோமா, அவ்வளவு நினைவு இருக்குமாங்கிறதுலாம் சந்தேகம். இன்றைக்கும் அவர் அந்த ஒரு இளமையோடு இருக்கிறார்னா அவருடைய மனது இளமையாக இருக்கிறது, அடுத்தவர்களுக்கு உதவுகின்ற அந்த எண்ணம் இருக்கிறது, தமிழுக்கு செய்கின்ற தொண்டு இருக்கிறது, திருக்குறளுக்கு செய்கின்ற தொண்டு தான் இன்றைக்கு இதை இளமையோடு அவரை வைத்திருக்கிறது.
பிரில்லியன்ட் ஸ்கூலுக்கு வாங்க. எஸ்ஆர் நகர் பிரில்லியன்ட் ஸ்கூலுக்கு வாங்க.
அவர் நூறாண்டு வாழ வேண்டும், இன்னும் பல திருவள்ளுவர் சிலைகளை திறக்க வேண்டும். தமிழ்நாடு எங்கும் உங்களுக்கான புகழ் இருக்கும். அதே போல நம்முடைய பன்னீர்செல்வம்னு ஐயா ஜெயங்கொண்டத்தை ஐயா, அவர் எப்பொழுதும் எதையும் எதிர்பார்க்காம திருவள்ளுவர் மன்றம் ஆரம்பிச்சு ஜெயங்கொண்ட பகுதியில நிகழ்ச்சி நடத்துறவர். அவருக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கன்னியாகுமரியிலே இருபத்தி ஐந்து திருவள்ளுவரை குறித்து அந்த பணியாற்றுகின்ற அறிஞர்களுக்கு வாழ்த்து கொடுத்த போது ஐயா அவர்கள் வாழ்த்து மலர் கொடுத்திருக்காங்க. நம்முடைய மாவட்டத்தின் சார்பாக ஐயாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வந்திருக்கின்ற அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற மாணவ செல்வர்களே, மாணவருடைய பெற்றோர்களே, எப்பொழுதும் தமிழுக்கும் தமிழ் சார்ந்த பணிகளுக்கும் விழா எடுத்து அவரே ஒரு விழா நாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கிறவர். அவர் மாத்திரமல்ல, அவர் குடும்பமே, அம்மா கனகையாக இருந்தாலும் தம்பி முகில்வேந்தனாக இருந்தாலும் இந்த பணியிலே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு ஒரு மாபெரும் பணிகளை செய்து வருவார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா என்றவுடன் அவர் குறித்த நூறு நூல்களை பல்வேறு தமிழறிஞர்களை கொண்டு எழுத செய்து அதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கரங்களால் வெளியிட வைத்தவர். அந்த விழாவில் தான் எனக்கு மும்பையிலே கலந்து கொள்ள அழைப்பு கொடுத்து நானும் கலந்து கொள்கின்ற வாய்ப்பை பெற்றேன். அதே போன்று அவை தமிழ் கோட்டகம் அமைத்து ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நிகழ்வுகளை ஒருங்கிணைப்பதாக இருந்தாலும் அல்லது உலகம் எங்கும் தமிழ் பணியை ஆற்றுவதற்கு எல்லோரையும் அழைத்து சென்று அந்த பணிகளை செய்வதாக இருந்தாலும் மிக சிறப்பான பணியை செய்கின்றவர்கள். இன்றைக்கு இந்த திரு ஐயன் திருவள்ளுவருடைய சிலையை நிறுவுகின்ற இந்த பணியை முன்னெடுத்து எங்களை எல்லாம் அழைத்தமைக்கு அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஐயன் திருவள்ளுவரை தமிழ்நாட்டு மக்களுடைய அடையாளமாக கொண்டு வந்து நிறுத்தியவர். இங்கே நான் பாரி அவர்கள் சொன்னது போல நம் மீது ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை என்று திணிக்கப்பட்ட போது நமக்கான நெறி சொல்வது அவையல்ல, நமக்கான நெறியை சொல்லுவர் திருவள்ளுவர் தான் என்று திருவள்ளுவருடைய பெருமைகளை எடுத்துரைத்தவர். அப்படி பெருமைகளை எடுத்துரைத்தால் மாத்திரம் போதாது, என்றைக்கும் மக்கள் மனதிலே நிலைத்திருக்க வேண்டும் என்றுதான் சென்னையிலே வள்ளுவர் கோட்டத்தை கட்டினார் தலைவர் கலைஞர். தென்குமரி முனையாம் கன்னியாகுமரியிலே திருவள்ளுவருடைய சிலையை நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரத்திலே எழுப்பி இந்தியாவின் அடையாளம் வடபகுதி மாத்திரமல்ல, இந்த தென்பகுதியும் இருக்கிறது என்று நமக்கு அடையாளமாக திருவள்ளுவரை நிறுத்தியவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். அப்படி அந்த தலைவர் ஐயன் திருவள்ளுவருடைய சிலை நிறுவப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகின்ற அந்த நிகழ்வை இந்த ஆண்டு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சிறப்பான நிகழ்வாக முன்னெடுத்து அந்த விழா வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. அந்த வகையிலே திருவள்ளுவரை எல்லோரிடத்திலும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான் நமக்கான பணியாக நாம் கொள்ள வேண்டும். அதைத்தான் நம்முடைய ஐயா வி சி சந்தோஷம் அவர்கள் இங்கே நூத்தி எழுபத்தி ஐந்தாவது சிலையை வழங்கியிருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதே அவருக்கு நான் நன்றி சொல்கின்ற விதமாகத்தான் நான் கலந்து கொள்கிறேன். ஏன்னா இது ஒரு சாதாரண பணி அல்ல. தன்னுடைய தொழில் உண்டு தான் உண்டு என்று இருக்க முடியும். அப்படி விருப்பப்பட்டால் தன்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு உதவி செய்ய முடியும். ஆனால் ஒரு உலக மறையாம் திருக்குறளின் பெருமைகளை எடுத்து செல்ல வேண்டும், எல்லோருக்கும் கொண்டு சேர்ந்து சேர்க்க வேண்டும் என்ற இந்த மாபெரும் பணியை அவர் செய்திருக்கிறார் என்றால் இது சாதாரண பணி அல்ல. அவருக்கு என்னுடைய வணக்கத்தை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருவள்ளுவரே சொன்னது போல தகார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும்னா, எதிர்காலத்திலே எங்கெல்லாம் திருவள்ளுவர் சிலை இருக்கிறதோ அங்கெல்லாம் ஐயா சந்தோஷம் அவருடைய பெயர் ஒலிக்கும் என்பதுதான் நாம் இந்த நேரத்திலே நாம் மனதிலே கொள்ள வேண்டியது. திருவள்ளுவருடைய சிலை கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்ட அந்த நிகழ்வை முன்னிட்டு இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற மாணவர்களுக்கு நாம் கலந்து கொண்டு எதிர்கால வரலாற்றில் நாமும் அதில் பங்கெடுத்தோம் என்கின்ற வாய்ப்பு கிடைப்பது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த தேதியை இரண்டு மூன்று முறை தள்ளி போனது. எனக்கு வேற சங்கடம். அவர் அவருக்கு இருக்கின்ற பணி, அவருக்கு இருக்கின்ற அலுவல், அவர் அந்த தேதியை மாற்றி சொன்னா என்ன சொல்லுவார் எனக்கு சங்கடத்தோட ஐயா கலைவேந்தன் அவர்கள் சொன்னேன். இருந்தாலும் ஐயா சந்தோஷம் அவர்கள் இந்த நிகழ்வு எப்போ நடந்தாலும் நான் வரேன்னு சொல்லி பெரிய மனதோடு நேற்றே அவர் சென்னைக்கு போயிருக்க வேண்டியவர் இதற்காக தங்கியிருந்து இந்த நிகழ்வில கலந்து கொண்டிருக்கிறார் என்றால், இன்னும் சொல்லணும்னா இப்ப வயது எத்தனை ஐயாவை கேட்டேன், எண்பத்தி ஒன்பதுன்னு. எண்பத்தி ஒன்பது வயது இளைஞராகத்தான் இருக்கிறார். எண்பத்தி ஒன்பது வயது நம்மெல்லாம் வந்து இந்த அளவுக்கு நடமாடுவோமா, வந்து பாட்டு பாடுவோமா, திருக்குறளை பத்தி பேசுவோமா, அவ்வளவு நினைவு இருக்குமாங்கிறதான் சந்தேகம். இன்றைக்கும் அவர் அந்த ஒரு இளமையோடு இருக்கிறார்னா அவருடைய மனது இளமையாக இருக்கிறது, அடுத்தவர்களுக்கு உதவுகின்ற அந்த எண்ணம் இருக்கிறது, தமிழுக்கு செய்கின்ற தொண்டு இருக்கிறது, திருக்குறளுக்கு செய்கின்ற தொண்டு தான் இன்றைக்கு இதை இளமையோடு அவரை வைத்திருக்கிறது.
பிரில்லியன்ட் ஸ்கூலுக்கு வாங்க. எஸ்ஆர் நகர் பிரில்லியன்ட் ஸ்கூலுக்கு வாங்க.
அவர் நூறாண்டு வாழ வேண்டும், இன்னும் பல திருவள்ளுவர் சிலைகளை திறக்க வேண்டும். தமிழ்நாடு எங்கும் உங்களுக்கான புகழ் இருக்கும். அதே போல நம்முடைய பன்னீர்செல்வம்னு ஐயா ஜெயங்கொண்டத்தை ஐயா, அவர் எப்பொழுதும் எதையும் எதிர்பார்க்காம திருவள்ளுவர் மன்றம் ஆரம்பிச்சு ஜெயங்கொண்ட பகுதியில நிகழ்ச்சி நடத்துறவர். அவருக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கன்னியாகுமரியிலே இருபத்தி ஐந்து திருவள்ளுவரை குறித்து அந்த பணியாற்றுகின்ற அறிஞர்களுக்கு வாழ்த்து கொடுத்த போது ஐயா அவர்கள் வாழ்த்து மலர் கொடுத்திருக்காங்க. நம்முடைய மாவட்டத்தின் சார்பாக ஐயாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைவாக நன்றியுரை. அதற்கு முன்பாக திருமானூரை சேர்ந்த வழக்கறிஞர்.
ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பிறவி பெருங்கடல் நீந்துவன் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவி பெருங்கடல் நீந்துவன் நீந்தார் இறைவனடி சேராதார். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லதன்றே மறப்பது நன்று. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லதன்றே மறப்பது நன்று. இனிய உளவாக நின்றாலகும் கண்ணீருப்பதால் காணச் செல்லும் நீலமுலமாத நிலாத போல கண்ணீருப்பதால் காணச் செல்லும்.